பொது மக்களை அச்சுறுத்தும் 3000 டன் குப்பை கிடங்கு. திருவேற்காடு நகராட்சியில் தினமும் 25 மெட்ரிக் டன் அளவுக்கு குப்பைகள் சேகரிக்கப்படுகின்றன. இந்த குப்பையை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தரம் பிரிக்கப்பட்டு, மக்கும் குப்பைகள் இயற்கையான முறையில் உரமாக்கப்படுகின்றன. மக்காத குப்பை மறுசுழற்சிக்கு அனுப்பப்படுகின்றன. ஆனால் மிகக் குறைந்த அளவில் மக்கும் குப்பை பிரிக்கப்பட்டு உரமாக்கப்படுகின்றன. பல ஆண்டுகளாக பிரிக்க முடியாத குப்பையை திருவேற்காடு மூன்றாவது வார்டில் உள்ள கோலடியிலிருந்து பருத்திப்பட்டு செல்லும் பிரதானச் சாலையில் பிணங்களை எரிக்கும் எரிவாயு தகன மேடை அருகே சாலையின் ஓரமாக கொட்டப்படுகின்றன. இங்கு கொட்டப்படும் குப்பைகள் சுமார் 3000 டன் அளவுக்கு மலைபோல் குவிந்துள்ளன. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொது மக்களுக்கு சுகாதாரச் சீர்கேடு ஏற்படுவதாகவும், நிலத்தடி நீரும் மாசடைவதாகவும் குற்றச்சாட்டு உள்ளது. மேலும் தொடர்ந்து குப்பைகள் கொட்டப்பட்டு வருவதால் அங்கு பிணத்தை எரிவூட்ட செல்லும் பொது மக்களுக்கும் துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று ஏற்படும் சூழ்நிலையும் மற்றும் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த குப்பை கழிவுகளில் உள்ள உணவுப் பொருள்களை உண்பதற்காக வரும் மாடு, நாய்கள் உள்ளிட்டவற்றுக்கு தொற்றுநோய் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் திருவேற்காடு நகராட்சி அதிகாரிகளிடமும் நகரமன்ற தலைவரிடமும் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பலமுறை புகார் கொடுத்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் இல்லை. இதனால் அதிருப்தி அடைந்த அந்த பகுதி பொது மக்கள் அண்மையில் அந்த தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான நாசரிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே அப்பகுதியில் சார்ந்த அமைச்சர் நாசர் அவர்களும் துறை சார்ந்த அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் எதிர்பார்க்கிறார்கள்.